எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை.
புரோட்டீன் எடுக்கலாம்னு இருக்கேன். எவ்வளவு எடுத்தா உடம்புக்கு நல்லது டாக்டர்?
இங்கேயுமாடா டவுட் கேப்ப?
ஒரு நாளைக்கு 0.8 gram into body weight. For example, நீங்க 70 கிலோ பாடி வெயிட் இருக்கீங்கன்னா 50 டு 60 கிராம் வரைக்கும் நீங்க புரோட்டீன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆஹா.
இதுவே நம்ம இன்டென்சிவ் ஒர்க் அவுட் பண்றதா இருந்தா 1 to 1.5 gram வரைக்கும் புரோட்டீன் எடுத்துக்கலாம்.
அப்போஸ்.
ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம 70 கேஜி பாடி வெயிட் இருக்கோம்னா 100 to 120 gram வரைக்கும் புரோட்டீன் எடுத்துக்கலாம். நம்ம அளவுக்கு அதிகமா புரோட்டீன் எடுத்தோம்னா, ஒரு நாளைக்கு நமக்கு தேவைக்கு அதிகமா 2 கிராம்ஸ்க்கு மேல புரோட்டீன் எடுத்தோம்னா அது ட்ரைகிளிசரைடாவும் அடிப்போஸ் டிஷ்யூவாகவும் நமக்கு ஃபேட்டா கன்வெர்ட் ஆயிடும். இதோட நம்ம பாடி ஃப்ளூயிட்ஸ் அசிடிக்கா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை கிட்னி தான் எக்ஸ்க்ரீட் பண்ணணும். இதனால கால்சியம் லாஸ் கூட நடக்கும். அளவுக்கு மீறினால் நஞ்சு.
அமிர்தமும்
சூப்பர்.